ஒரு பத்து ஆண்டுகள் நான் இங்கே உங்களோடு பெரிய குளத்திலேயே குடியிருந்தது எனக்கு ஞாபகம் வருகிறது. நமது பெரிய குளத்தில் உள்ள ஒவ்வொரு தெருவும் எனக்கு எனது நான் பிறந்த ஊரிலே இருப்பது போல அத்தனை தெருக்களும் தெரியும் உங்களுக்கு. ஏன்னா நான் பாராளுமன்ற வேட்பாளராக தொண்ணூத்தி ஒன்பதிலே அம்மா அவர்களின் வேட்பாளராக போட்டியிட்ட முதல், அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், அதன் பிறகு பாராளுமன்ற தேர்தல், மீண்டும் நமது இரண்டாயிரத்தி ஆறு தேர்தல், அதை தொடர்ந்து உள்ளாட்சி தேர்தல் என தெரு தெருவாக மூலை முடுக்கெல்லாம் எனக்கு பரிச்சயமான ஊர் பெரியகுளம். தம்பி கொடிய பெருசு கொடிய இருக்கு, கொடியா இருக்குப்பா, பின்னாடி பாருங்க பெரியவரா கொடியா இருக்கு. இங்கு உள்ள சகோதர சகோதரிகள் என் மனதிற்கு மிகவும் பிடித்தவர்கள். ஒரு பதினான்கு ஆண்டுகள் கழித்து எப்படி ராமர் வனவாசம் போனாரோ அது போல என்னை வனவாசம் அனுப்பிவிட்டார்கள். உங்க கூடயே தங்கி உங்களுக்காக பணியாற்றி கொண்டிருந்த என்னை சிலரின் சதியால் காலம் என்னை உங்களிடமிருந்து பிரித்து விட்டது என்பது தெரியும். அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தொடங்கிய பின்பு நான் தேர்தல் நேரங்களிலும் மற்றும் ஒரு சில நேரங்களிலும் இங்கே வந்து உங்களை சந்திக்க வந்திருக்கின்றேன். ஆனால் இப்பொழுது நிரந்தரமாக மீண்டும் உங்களோடு நமது தேனி மாவட்டத்திலேயே தங்கியிருப்பதற்கு ஒரு வாய்ப்பை இறைவன் தந்திருக்கின்றார். அதான் நம்ம உண்மை. மீண்டும் நமது தொகுதியின் மக்களின் விருப்பத்திற்கேற்ப, என்ன தம்பி கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் இருயா, நமது தொகுதி மக்களின் பெரிய ரச்சையா இருக்கு, கொஞ்சம் எல்லாரும் பாருங்க. ஏதாவது ஒரு தங்க தமிழ்ச்செல்வன் கோஷ்டி மாதிரி தெரியுது, என்னன்னு தெரியல பாருங்க. மீண்டும் உங்களுடைய தங்கியிருந்து உங்களுக்காக பணியாற்றுகின்ற வாய்ப்பை உறுதியாக தாய்மார்களும் பெரியோர்களும் இளைஞர்களும் எனக்கு தருவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏன்னா பத்து நாள் பார்க்கலனாலே மறந்து விடுவாங்க. ஆனா பதினாலு வருஷம் கழிச்சு இன்றைக்கு உங்களை சந்திக்க வந்திருக்கின்ற. சொல்லுவாங்கல்ல ராமாயணத்துல ராமர் வனவாசம் போயிட்டு பதினாலு வருடம் கழிச்சு வந்த மாதிரி வந்திருக்கேன். நான் எந்த தப்பு பண்ணல. ராமர் ஏதாவது தப்பு பண்ணாரா?
சிலரின் சதியால அவர் போனார். அதே போல நான் ராமரோட ஒத்து சொல்லல, ஆனா வரலாறு என்பது சாதாரண மனிதருக்கும் அது அது போல அர்த்தம். அவர் ராமர் பெரிய அவதார புருஷர், அதோடு நான் என்னை என்றைக்கும் ஒப்பிட்டு சொல்லல. ஆனா அது போல பதினான்கு ஆண்டுகள் அந்த கால ஒற்றுமையைத்தான் நான் சொல்கிறேன். பதினாலு ஆண்டுகள் கழித்து எனக்கு மிகவும் பிடித்த தேனி மாவட்டத்திலே பெரிய குளத்திலே உங்களை எல்லாம் சந்திக்க வந்திருக்கிறேன். இங்கேயும் ஒரு வீடு பார்க்க சொன்னேன். நான் வந்து பத்து நாளைக்கு முன்னாடி தானே நான் தேர்தலில் போட்டியிடுவதற்காக முடிவெடுத்தேன். காரணம், நமது அன்பு சகோதரர் முன்னாள் முதலமைச்சர் ஓ பி எஸ் அவர்களின் பையன் என்னை ரவீந்திரநாத் இங்கே நான் போட்டியிட வேண்டும் என்று கடந்த மாதம் அம்மா பிறந்த நாளப்ப நான் இங்க வந்திருந்தப்ப என்னிடம் அவர் அன்பாக என்னை, சார் நீங்க இங்கதான் போட்டியிடணும், எல்லா மக்களும் நீங்கள் வர வேண்டும் என்று ஆவலோடு தொகுதி முழுக்க எதிர்பார்க்கிறார்கள், மீண்டும் வர வேண்டும் என்று என்னிடம் கோரிக்கை வைத்தார். அதற்கு பிறகுதான், ஏன்னா உங்களுக்கு தெரியும், நான் யார்கிட்டையும் அபகரிச்சு எதையும் வாங்கிக்கிற பழக்கம் கிடையாது. ஏன்னா அவர் எம்பி, நம்ம போய் கூட்டணியில வர இருக்காரு. அது ஓபிஎஸ் நானும் மீண்டும் இணைஞ்சிருக்கிறோம். இந்த நேரத்தில் நாம் தேர்தலில் போட்டியிட்டால் தேனியில் போட்டியிட வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் இங்கே ரவீந்திரநாத் அவர்களின் தொகுதி என்பதால் நான் அதை பற்றியே நினைக்காமல் இருந்தேன். ஆனால் திரு ரவீந்திரநாத் அவர்களே நான் இங்கே போட்டியிட வேண்டும் என்று கடந்த மாதம் அம்மா அவர்களின் பிறந்த நாள் அன்றைக்கு என்னை அழைப்பு விடுத்தார். அன்றைக்கு அதன் பிறகு நான் ஓபிஎஸ் அவரோடு பேசி இங்கு போட்டியிடலாம் என்று முடிவெடுத்து இன்றைக்கு உங்களோடு இங்கே வந்த பொழுது தேனி அன்னஞ்சில ஒரு வீடு கிடைச்சிட்டு, பெரிய குளத்திலேயே எனக்கு ஒரு வீடு பாருங்கப்பா அப்படின்னு சொன்னேன். ஆனா சரியான வீடு கிடைக்கல எனக்கு. கிடைச்சதும் இங்கேயும் ஒரு வீடு எடுத்து நான் தங்கிடுவேன், உங்களோடு இருப்பேன், மீண்டும் எனது பழைய வாழ்க்கையை இங்கே உங்களோடு தொடர்வேன், உங்களது பாராளுமன்ற உறுப்பினராக, உங்களது நாடாளுமன்ற உறுப்பினராக, உங்கள் வீட்டு பிள்ளையாக. உங்களுக்கு தெரியும், இந்த தொகுதியின் வளர்ச்சிக்காக அம்மா அவர்களிடம் சொல்லி எத்தனையோ திட்டங்களை நமது மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்திருக்கிறேன். அதையெல்லாம் சொல்லி காமிச்சு நான் வரல. உங்களுடைய அன்பு என்னுடைய உறவினர்களாக ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு நீங்கள் என்னை உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களின் சகோதரனாக, உங்களின் பையனாக, அண்ணனாக என்னை நினைத்து இங்கே அழைத்திருக்கிறீர்கள். நேற்று இன்னைக்கு காலம்புற ஆண்டிப்பட்டி வழியா போன செயல் வீரர் கூட்டத்துக்கு அங்கே என்ன எம்ஜிஆர் சிலைக்கு இறங்கி மாலை போட போனப்ப ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு வயசு பையன் என்னை வந்து மறைச்சு கை கொடுத்து, நீங்க தான் சார் ஜெயிப்பீங்க. அப்படியா தம்பி? ஆமா சார், எங்க ஓட்டுலாம் உங்களுக்கு தான். நான் அப்ப நீங்க இங்க எம்பியா இருந்தப்ப நான் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்தேன். நான் படிச்சுட்டு இருந்தப்ப நான் கிரிக்கெட் பேட்டு கேட்டேன், வாங்கி கொடுத்தீங்கன்னாரு. இதை நம்ம திருப்பி வருவோம்னு தெரிஞ்சு பண்ணதா திரும்பவும் பதினஞ்சு வருஷம் கழிச்சு அம்மா பேர்ல நானே கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு துரோகிகள் என்னை கட்சியை விட்டு நீக்கிய பிறகு நான் கட்சி ஆரம்பிப்பேன் என்று நினைத்தேனா? இல்லை. காலம் என்னை அதை செய்ய வைத்திருக்கிறது. பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலிலே நான் போட்டியிட்டு இருக்கலாம். ஆனா அப்ப ஆர் கே நகர் தொகுதி எம்எல்ஏ இருந்தா உங்களுக்கு தெரியும், அம்மாவுடைய தொகுதி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அம்மா மறைவிற்கு பிறகு அங்க அதிமுகவிலிருந்து இந்த இவங்க எல்லாம் சேர்ந்து என்னை நீக்கின பிறகு பயப்படுவேனா? நான் புதுசா கட்சி ஆரம்பிச்சு சுயேட்சை சின்னமாகிய இந்த குக்கர் சின்னத்துல போட்டியிட்டு ஆர் கே நகர் தொகுதி மக்கள் எனக்கு மாபெரும் வெற்றி தந்தது உங்களுக்கு தெரியும். அதே போன்ற ஒரு வெற்றியை நமது தேனி நாடாளுமன்ற தொகுதியிலே பெரியகுளம் மக்கள் எனக்கு வழங்குவீர்கள் என்பதும் எனக்கு தெரியும். மீண்டும் உங்களுக்காக பணியாற்றுவதற்காக உங்களிடம் வந்து வாய்ப்பை கேட்கிறேன். உங்களுடைய தங்கியிருந்து உங்களுக்காக உழைத்திட உங்கள் வீட்டு பிள்ளை உங்களிடம் அந்த அனுமதியை கேட்கிறேன். என்னை நீங்க வெற்றி பெற செய்தீங்கன்னா உங்களுக்காக நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக திட்டங்களை நான் பெற்றுத் தருவேன். சில பேர் கேட்கலாம், அப்ப அம்மா இருந்தாங்க, அம்மா வீட்டு பையன் அவரு, அம்மா வந்து முதலமைச்சரா இருந்தாங்க, அப்ப எல்லா திட்டத்தையும் பெற்றுக் கொடுத்தாரு, இப்ப ஏதோ அம்மா இல்லையேன்னு கேட்கலாம். ஆனா அம்மா இல்ல, வருத்தமா இருக்கு. ஆனா பாரத பிரதமர் மோடி அவர்கள் நமது கூட்டணியில் இருக்கிறார். மோடி அவர்களின் கூட்டணியில குக்கர் சின்னத்திலே நான் போட்டியிடுகின்றேன். நான் மற்றவங்க மாதிரி அமைச்சர் பதவிக்கோ அமைச்சர் பதவிக்கோ ஆசைப்படுவன் அல்ல. அப்படி இருந்தா அம்மா இருந்தப்ப எல்லா பதவிகளையும் வாங்கியிருக்கலாம், உங்களுக்கு தெரியும். ஆனா அந்த மாதிரிலாம் நான் அம்மா இருந்தப்ப பதவிக்காக ஆசைப்பட்டவன் அல்ல. இப்பொழுது ஏதோ மந்திரி ஆகணுங்கிறதுக்காக நான் அந்த கூட்டணியில சேரல. நமது தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக திட்டங்களை பெற வேண்டும். நமது தேனி தொகுதியின் வளர்ச்சிக்காக அம்மா அவர்கள் இருந்த பொழுது எப்படி நாம் திட்டங்களை பெற்றோமோ அதுபோல மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராக வரப்போகின்ற மோடி அவர்களிடம் உரிமையுடன் உங்களுக்காக கேட்டு நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக திட்டங்களை பெறுவதற்காக நான் இந்த முறை அந்த கூட்டணியிலே போட்டியிடுகின்றேன். வெற்றி சின்னம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். எனது வெற்றி சின்னம் குக்கர் சின்னம். குக்கர் சின்னத்தை மறந்து விடாமல் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து என்னை மாபெரும் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று மீண்டும் கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுக்கு தெரியும், என்னை எதிர்த்து போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் யாருன்னு தெரியும். அவர்கள் எல்லாம் இப்ப நம்ம கூட்டணிக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பிரதம வேட்பாளராக இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறார்கள். ஸ்டாலின் அமைத்திருக்கிற கூட்டணிக்கு யாருங்க பிரதம வேட்பாளர்? இங்க வந்தா கேட்கணும். திமுகவை சேர்ந்த வேட்பாளரோ அல்லது முதலமைச்சர் ஸ்டாலின் வந்தாலோ நீங்க எல்லாம் தைரியம் மிக்கவர்கள். கேள்வி கேட்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா நீங்க ஓட்டு போட்டு தானே ஆட்சியில் இருக்காங்க. உங்க ஓட்டத்தை கேட்டு தானே இப்ப வந்திருக்கோம். அந்த மாதிரி வர்றப்ப உங்க அவரு ttv சொன்னாரு, எங்க கூட்டணிக்கு பிரதம மந்திரி வேட்பாளர் மோடி அவர்கள், உங்க கூட்டணிக்கு யார் ஐயா முதலமைச்சர் வேட்பாளர் கேள்வி கேட்கணுமா இல்லையா? நீங்க யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கு யாருங்க அவங்களுக்கு ஓட்டு போறதுனால யாரு பிரதமர் ஆக போறா? அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. அங்க யாரையும் கை காட்டி சொல்ல முடியுமா? யாரும் இல்லை. காங்கிரஸ் கட்சி நாற்பது தொகுதி கூட ஜெயிக்காது. ஐநூத்தி நாற்பது தொகுதியில கடந்த முறை நாற்பத்தி நாலு தொகுதி ஜெயிச்சிச்சு. இந்த முறை அதுவும் ஜெயிக்காது என்பது எல்லாருக்கும் தெரியும். வேற யார் ஸ்டாலின் ஆக போறாரா? யார் ஆக முடியும்? யாரும் இல்லை. மோடியை எதிர்த்து பிரதம வேட்பாளரை இந்தியாவில் இல்லாத அளவிற்கு மோடி இன்றைக்கு பத்து ஆண்டுகளிலே நாட்டின் பாதுகாப்புக்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் பல்வேறு திட்டங்களை கொடுத்து வந்திருக்கிறார். மூன்றாவது முறையாக அவர்தான் பிரதமராக வரப்போகிறார் என்பது உள்ளங்கை நெல்லிக்கனியாக எல்லோருக்கும் தெரியும். அதனால்தான் சொல்கிறேன், இன்றைக்கு மற்றவர்களுக்கு வாக்குகளை நீங்கள் வீணடிக்காமல் குக்கர் சின்னத்திலே நமது தொகுதியிலே வாக்களிப்பதன் மூலம் இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற வாய்ப்பை உங்களது பிரதிநிதியாக நான் சென்று அவருக்கு வாக்களிப்பேன் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொள்கின்றேன். இன்னொரு கட்சி தெரியும், நம்ம பழைய கட்சி, இப்ப துரோகிகள்கிட்ட சிக்கிட்டு இருக்க ரெட்டையை தூக்கிட்டு வருவாங்க. அம்மாவும் தலைவர் வச்சிருந்த சின்னத்தை இன்னைக்கு எப்படி தலைவருடைய சின்னம் வீரப்பா கையில இருந்தா எப்படி இருக்கும், நம்பியார் கையில இருந்தா எப்படி இருக்கும், அதே மாதிரி இன்றைக்கு பழனிசாமி கையில இருக்கிற அந்த சின்னம் இரட்டை இலை சின்னம் துரோகத்தின் கையில சிக்கி இருக்கிறது. அவங்க யார பிரைம் மினிஸ்டர் சொல்ல போறாங்க சொல்லுங்க நீங்க? என்ன பழனிசாமியை பிரதமரா சொல்ல போறாங்களா? பழனிசாமிக்கு தமிழே சரியா பேச தெரியல, ராமாயணத்தை எழுதுறது யாருன்னே தெரியல, பழனிசாமிக்கு ரெண்டு எழுத்து சேர்த்து பேச தெரியாது, என் பேரை சொல்ல தெரியாதுங்க அவருக்கு. டிடி தினகரன் டிடி தினகரன் சொல்வாரா இல்லையா? அவரை முதலமைச்சராக்கியதற்கு காரணமாக இருந்த என் பேரை ஒழுங்கா சொல்ல சொல்லுங்க. இங்க வந்தா கேளுங்க, அவர் வருவார், ஈன்னு இழுச்சுக்கிட்டு வருவார். அப்ப கேளுங்க, நீங்க என்னங்க நீங்க பிரதமர் வேட்பாளரா கேளுங்க. கேட்கணும்ல, இது நம்ம என்ன கேட்க தானே சொல்றேன். அதனால அவங்க யாரும் கிடையாது. வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து என்னை தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும்.
இந்த குக்கர் சின்னத்துல தான் ஆர் கே நகர் தொகுதி மக்கள் திமுக கூட்டணியை டெபாசிட் காலி செய்தார்கள். உங்களுக்கு தெரியும், அண்ணா திமுக ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தோம், ஒன்னும் கதைக்கு ஆகல. நாற்பத்தி ஓராயிரம் வாக்கு வித்தியாசத்துல உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் எப்படி இங்க வெற்றி பெறுவேனோ அதே போல அங்கே வெற்றி பெற்று, இதுதான் உண்மை. அது திரும்பவும் நடக்கின்ற விதமாக நமது தேனி நாடாளுமன்ற தொகுதியில அந்த குக்கர் பட்டன் அங்க எப்படி அந்த பட்டனை குத்தி குத்தி அந்த பட்டன் அப்படியே லூஸ் ஆயிட்டுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நீங்கள் எல்லாம் மறக்காமல் உங்க வீட்டு பிள்ளையாகிய எனக்கு குக்கர் சின்னத்துல வாக்களிக்கணும். கால்முறை வீட்டுல எந்திரிச்ச உடனே தாய்மார்கள் சகோதரிகள் குக்கர்ல குக்கர்ல தான் நீங்க பாலே காபிக்கு அடுப்புல வைப்பீங்க. அப்போது அந்த குக்கரை பார்த்ததும் உங்க வீட்டு பிள்ளையாகிய TTV ஞாபகம் உங்களுக்கு வர வேண்டும் என்னை மீண்டும் உங்களுக்காக வாய்ப்பை தரும்படி பணிவன்போடு கேட்டு இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த நமது இயக்கத்தின் நிர்வாகிகளுக்கும் மற்றும் கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி, ஐஜேகே மற்றும் அனைத்து கூட்ட சகோதரர் ஓ பி எஸ் அவர்களின் அதிமுக மீட்பு குழுவைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற பிஜேபியின் மாவட்ட தலைவர் பாண்டியன் அவர்களுக்கும், திரு கே எஸ் குபேந்திரன் அவர்களுக்கும், வி பி ஆர் பாலா அவர்களுக்கும், நமது சகோதரி அறிவுக்குடி அவர்களுக்கும், மோகன், சையத் அபுதாகிர் மற்றும் கே ஜி பாலாஜி மற்றும் நமது ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்த எனது நண்பர் செல்லமுத்து அவர்களுக்கும், அப்துல் சமோத் அவர்களுக்கும், கவுன்சிலர் வெங்கடேசன் அவர்களுக்கும், பால்பாண்டி அவர்களுக்கும், ராஜலட்சுமி அவர்களுக்கும் மற்றும் லக்கி சலீம், அபுதாகிர், செல்வம், துரைமுருகன் மற்றும் நமது இயக்கத்தின் செயல் வீரர்களுக்கும் வீராங்கனைகளுக்கும் நிர்வாகிகளுக்கும் கூட்டணி கட்சியை நமது தேசிய ஜனநாயக கூட்டணியைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் எனது வணக்கத்தை சொல்லி மீண்டும் உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களது நாடாளுமன்ற உறுப்பினராக உங்களை சந்தித்து வீடு தெரு தெருவாக வந்து நன்றி சொல்ல வருவேன் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி மறந்து விடாதீர்கள் குக்கர் சின்னம், குக்கர் சின்னத்தை மறந்து விடாதீர்கள். குக்கர் சின்னத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாட்டின் நிலை மாற்றுவோம், சென்னை கோட்டையிலே கொடியேற்றுவோம், தினகரனின் புகழ் பாடுவோம், அவர் தலைமையிலே நாம் கூடுவோம்.